நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். வா ராஜா வா என்ற ஒரு திரைப்படம் வந்தது. முன்ன நான் வந்து தூக்கு தூக்கின்ற படம் சொல்லும் போதே சொன்னேன். தூக்கு தூக்கி, வா ராஜா வா, ராமன் தேடிய சீதை, இந்த மூன்று படத்துலையும் ஒரு 7 வாசகங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த வாசகங்களை முன்னிட்டு தான் அதை வச்சு தான் கதையே போகும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வாராஜாவான்ற படத்துலையும் ஒரு கல்வெட்டு, ஒரு சிற்பி வந்து கல்வெட்டு வடிக்கிற மாதிரியும் அந்த கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கிற 7 வாசகங்களை அவர் படித்த ஒரு சிறுவன், மாஸ்டர் பிரபாகர்னு சொல்லுவாங்க அப்போ, அவர்கிட்ட சொல்கிற மாதிரியும் அது அவர் வாழ்க்கையில் ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே வர்ற மாதிரியும் அந்த கதை போகும். அப்படி வரும்போது அந்த முதல் காட்சியிலே, அந்த படம் எடுத்த உடனே முதல் காட்சியே அந்த அவர் வந்து இது நடிச்சு கேபி காமாட்சின்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து நிறைய திரைப்படங்கள்லாம் பழைய படங்கள்லாம் நடிப்பார். நான் கவிஞர் கூட, நல்ல பாடலாசிரியர், நிறைய பாடல்லாம் இயக்கியிருக்கார். அவர் வந்து நிறைய படங்கள் அப்பாவை நடிப்பார், நல்ல ஒரு நடிகர். அவர் வந்து சிற்பி, அவர் வந்து ஒளியில் செதுக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த குழந்தை, மாஸ்டர் பிரபாகர்ன்ற குழந்தை வரும்போது, ஐயா உங்களை ஒளி சத்தம் கேட்டுது, அதை கேட்டுட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் சொல்லும், அந்த பையன், அந்த மாஸ்டர் பிரபாகர் வந்து அவர்கிட்ட சொல்லுவார், எல்லாரும் வந்து விநாயகர் சிலையை கும்பிடுவாங்க, ஆனால் நீங்கள் தான் விநாயகரோட பெரியவர் அப்படின்னு எப்படின்னு கேட்பார். அப்போ அவன் அந்த குழந்தை சொல்லுவார், நீங்கள் தான் வந்து விநாயகரையும் நீங்கள் தானே செய்கிறீங்க அப்படி, அதனால் நீங்கள் தான் அவரை விட பெரியவர் அப்படின்னாரு. எங்கள் துறையில் ஒரு முறை நமது கிராமம் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் வரும்போது அதில் ஒரு சிற்பிகள், சமுதாய சிற்பிகளை உருவாக்குற ஒரு பயிற்சி இருந்தது. அப்போ நான் கேட்டேன், கடவுளை படைத்தது யார், மனிதனை படைத்தது யாருன்னு கேட்டால் எல்லாம் கடவுள்னு சொன்னாங்க. கடவுளை படைத்தது யாருன்னு கேட்டால் யாரும் பதில் சொல்லலை. அப்போ நான் சொன்னேன், கடவுளை படைத்தது சிற்பி அப்படின்னு. கடவுளையே படைத்தது சிற்பி தான், அதனால் சிற்பின்ற பதவி அவ்வளோ முக்கியமான ஒரு பதவின்னு அந்த பயிற்சிக்காக சொன்னேன். அந்த மாதிரி அந்த பையன் அந்த இப்போ பார்த்தேன் நான் சமீபத்தில், நான் சின்னப்போ பார்த்தது எனக்கு கவனம் இல்லை, இப்போ அது பார்த்தா அந்த பையன் அந்த வசனம் சொல்கிற மாதிரி வருது அந்த காட்சியில். ரொம்ப அழகாக இருந்தது. அவர் வந்து அப்புறம் சொல்லுவார், அந்த கல்வெட்டுலாம் அப்போ வந்து பல உண்மைகளை, அனுபவ உண்மைகள்லாம் அந்த கல்வெட்டில் தான் செதுக்கி வச்சுருக்காங்க, மறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து நான் வந்து சிற்பமாக செதுக்க போகிறீங்களான்னு அந்த குழந்தை கேட்குறதுக்கு அவர் சொல்வார், இதில் வந்து சில அது எழுத்துக்கள்லாம் இருக்குது, அதை படித்து பார்த்துட்டா எனக்கு அதை உடைச்சி சிற்பம் செய்ய மனசு வரல அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்படி ஆரம்ப காட்சி அந்த அந்த சிறுவன் வரும்போது வா ராஜா வா அப்படின்னு அந்த படத்தினோட டைட்டிலே சொல்லி ஆரம்பிக்கிற முதல் வசனமே அந்த டைட்டில் தான். அப்படி அந்த காட்சி அந்த படத்தில் போகும். மிக அருமையான ஒரு படமும் கூட அது. நிறைய செய்திகள் வைத்து சொன்ன படம் அது. அதை வந்து இன்னும் அடுத்த நிகழ்ச்சியில் கூட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.